தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
தேனி மாவட்டத்தில் குடிநீர் இணைப்பு தொடர்பான பொதுமக்கள் குறை தீர்க்கப்படாததால் மிக உயர்ந்த அரசு அதிகாரிகளுக்கே பிடி வாரண்டுகள் பிறப்பித்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பெரியகுளம் அருகே உள்ள பொம்மி நாயக்கன்பட்டியைச் சேர்ந்த ஃபௌசியா பானு ஊராட்சிக்கு முறையாக கட்டணம் செலுத்தி குடிநீர் இணைப்பு பெற்றிருந்தார். ஆனால் ஊராட்சி நிர்வாகம் எந்த அறிவிப்பும் இன்றி திடீரென அவரது குடிநீர் இணைப்பை துண்டித்தது. மீண்டும் இணைப்பு வழங்க கோரி ஃபௌசியா பானு பல முறை மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படாததால் அவர் கடந்த ஆண்டு ஏப்ரல் 23ஆம் தேதி தேனி நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தில் வழக்கு தொடர்ந்தார். வழக்கை விசாரித்த ஆணையம் இந்த ஆண்டு ஜூன் 10ஆம் தேதி அன்று தீர்ப்பு வழங்கி ஃபௌசியா பானுவிற்கு உடனடியாக குடிநீர் குழாய் இணைப்பை வழங்க வேண்டும் என்றும் மன உளைச்சலுக்கு 50,000 ரூபாய் மற்றும் வழக்கு செலவுக்கு 10,000 ரூபாய் என மொத்தம் 60,000 ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டது. ஆனால் இந்த உத்தரவை அரசு அதிகாரிகள் செயல்படுத்தாததால் ஃபௌசியா பானு மீண்டும் குறைதீர் ஆணையத்தை அணுகினார். இதையடுத்து உத்தரவை புறக்கணித்ததற்காக தமிழ்நாடு அரசு தலைமைச் செயலர், ஊரக வளர்ச்சித்துறை முதன்மைச் செயலர், தேனி மாவட்ட ஆட்சியர், பெரியகுளம் வட்டார வளர்ச்சி அலுவலர், பொம்மி நாயக்கன்பட்டி ஊராட்சி செயலர் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர் ஆகிய 6 பேருக்கும் ஜாமீனில் வெளிவர முடியாத பிரிவுகளின் கீழ் பிடிவாரண்டுகள் பிறப்பிக்கப்பட்டன. ஒரு பெண் குடிநீர் போன்ற அடிப்படை வசதிக்காக போராட வேண்டிய நிலை உருவாக்கியதோடு நீதிமன்ற உத்தரவையும் நடைமுறைப்படுத்தாத அரசு அதிகாரிகளை நேரடியாக சட்டம் நோக்கி இழுத்து சம்பவம் மாநிலம் முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.